க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
அண்மையில ஒரு ஒரு நேர்காணல், அந்த நேர்காணல் பகுதியில ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் தான் அந்த பேட்டியை கொடுக்கிறாரு. அந்த பேட்டி நடக்கிற போதே வந்து ஒரு வெயிட்டரை கூப்பிட்டு அங்க வேலை செய்யக்கூடிய ஹோட்டல்ல வேலை செய்ய நபரை கூப்பிட்டு பேசுகிற பொழுது, இது ஹலால் உணவா அப்படின்னு கேட்கிறாரு. சாப்பிட்டது நான்வெஜ், ஆனா இது ஹலால் உணவான்னு கேட்கிறப்போ, ஆமா இது ஹலால் உணவு தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, இது ஹிந்து ஹோட்டலா முஸ்லீம் ஹோட்டலான்னு கேட்கிறாரு. இல்ல இந்து ஹோட்டல் தான் அப்படின்னு. அப்போ இந்து ஹோட்டல்னா நீங்க ஏன் ஹலால போடுறீங்க, எப்படி இந்துக்கள் வந்து சாப்பிடுவாங்க, எல்லா மக்களும் வந்து சாப்பிடுறாங்க இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. சென்னை போன்ற பெருநகரங்கள்ல ஹலால் உணவு அப்படின்றது பெரும்பாலும் ஹலால் உணவு தான் இங்க பரிமாறப்படுது. ஆனால் திடீரென இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி அதை ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்த ட்ரை பண்றாங்க இல்லையா?
ஸோ இந்த ஹலாலோட இஷ்யூ வந்து இது புதுசு இல்லை பிஜேபிக்கு. பல வருஷமா இதை நோண்டிட்டு இருக்காங்க. வடநாட்டுல பல வருஷமா நோண்டிட்டு இருக்காங்க. அங்க ஹலால் பதிலா ஜட்கான்ட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஹலால் வந்து ஒரு விதம், ஒரு விதமா மீட்டை வந்து எப்படி அதை ஹார்வெஸ்ட் பண்றாங்களோ, அந்த அனிமலை எப்படி ட்ரீட் பண்றாங்களோ அதோட விதம் தான் ஹலால். ஆக்சுவலா அதோட எவ்வளவு ரிலீஜியஸ் சிக்னிபிகன்ஸ் இருக்கு எனக்கு தெரியாது. பட் மீட் ஈட்டிங்ல வந்து பிராமணர்கள் வந்து ரொம்ப பெருசா ஈடுபடல. ஈடுபட்டாலும் ரொம்ப அப்படியே மறைமுகமா ஈடுபடுவாங்க, ஓப்பனா பட மாட்டாங்க. ஏன்னா இந்த மீட் ஈட்டிங் வச்சுதான் இவங்க நிறைய பித்தலாட்டம் காட்டுவாங்க. இப்போ கோவிட் டைம்ல நான் அந்த பீஃப் வாங்கிட்டு வருவேன். அப்ப அந்த பீஃப் வாங்கிட்டு வரும்போது அவர் சொல்லுவாரு, பீஃப் விற்கிறவர், சார் அதிகமா பிராமணர்கள் தான் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களே கோவிட் டைம்ல. ஸோ இதுல வந்து இந்த இப்ப ராமர் வந்து மீட் சாப்பிட்டாரு சொன்னா சர்ச்சையாகுது. ஸோ இந்த மீட் ஈட்டிங்க்கும் இவங்க வேணும் வேண்டாம் வேணும் வேண்டாம் அந்த நிலையில இருக்காங்க. நாங்க பொட்டாசியில சாப்பிட மாட்டோம், சாவன்ல சாப்பிட மாட்டோம், இந்த மாசத்துல சாப்பிட மாட்டோம், இப்போ சாப்பிடுவோம் அப்போ சாப்பிடுவோம். இல்ல ஒரு நிலையா இருக்கணும். இல்ல சாப்பிடுறேன் இல்ல சாப்பிடுறது இல்ல. அது என்ன இந்த டைம்ல சாப்பிட்டா கம்மி பாவம், அந்த சைட் டைம்ல சாப்பிட்டா அதிக பாவம், அப்படியெல்லாம் இல்லைல்ல. ஸோ இது கன்வீனியன்ஸ் ஆயிடுச்சு ஹிந்துஸ்க்கு. ஸோ அதனால மக்களுக்கு வந்து சரி நீ இதுல எக்ஸ்பர்ட்டா இல்ல, நீ அரைக்குறை மூலையில இருக்க, அட்லீஸ்ட் எவனோ ஒருத்தன் அதை ஆராய்ச்சி பண்ணி அரேஞ்ச் பண்ணி சரி இதான் பெஸ்ட் வே ஆஃப் ஈட்டிங்ன்ட்டு வந்தவனை அவனை நம்பிட்டு போவான்ல.
ஸோ ஹலால்ங்கிற ஒரு style, it's style of cutting meat animals and generating meat. அப்புறம் அதை வந்து உணவா நீங்க ஏத்துக்கிறீங்க.
அது ஆடு, மாடு, கோழி எல்லாத்துக்குமே அந்த ஒரே முறைதான்.
எல்லாத்துக்கும் வந்து ஒரே முறை தான், ஒரே முறை தான். இவங்க I think so big சாப்பிட்றது இல்லை, பிக் சாப்பிட்றது இல்லை. பட் போர்க்கும் நம்ம பழக்கத்துல இருக்கு ரெகுலரா, இங்க தமிழ்நாட்டுல ரெகுலர் பழக்கத்துல இருக்கு. இப்போ இதுல கூத்து என்னன்னா, இவங்களே இப்போ இப்போ ரீசெண்டா திருப்பரங்குன்றத்து இஷ்யூல என்னாச்சுன்னா, முருகனுக்கு மலைக்கு மேல அந்த தர்கால இவங்க வந்து இது பண்ணக்கூடாது, சாக்ரிஃபைஸ், அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது, அதுக்கான பின்னாடி இருக்கிற ஒரு கருப்பணசாமி ஏதோ கோயில் இருக்கு, அங்க பண்ணலாம். இவங்க இது ரொம்ப கன்ஃபியூஸ்டு மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க. யாரு? ஹிந்துக்கள் இதுல.
இல்ல, இதே ராம சீனிவாசன் வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூல என்ன சொன்னாருன்னா, அதாவது தர்கால ஹிந்துக்களும் வந்து வழிபடுறாங்க, அவங்களும் நேர்த்தி கடன் செலுத்துறாங்க, ஆடுகளை பலி கொடுக்குறாங்க, அவங்களே அங்கேயே சாப்பிடுறாங்க அப்படின்றப்போ, இல்ல அந்த முட்டாள்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன் அப்படின்ற இந்து மக்களையும் சேர்த்து ஒரு முட்டாள்கள் விமர்சனம் பண்ண பண்ணியிருந்தாரு.
ம் ம் ஆமா. அண்ட் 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 இந்த ஆள் இங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு, பரவாயில்ல.
இல்ல அது அது இங்க சாப்பிடலாம், அங்க சாப்பிடக்கூடாது அப்படின்றதான் அவருடைய.
நான் தாங்க சொல்றேங்க, இங்க சாப்பிடலாம், அங்க சாப்பிடக்கூடாது, இந்த மாசத்துல சாப்பிடலாம், இந்த மாசத்துல சாப்பிடக்கூடாது, திங்கக்கிழமை சாப்பிடலாம், வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது. இந்த லொல்லு வந்து எப்படி இருக்குன்னா, இது எப்படி இது இது ஏத்துக்க முடியும்? அப்ப கடவுள் தூங்க போயிடுறாங்களா, இல்ல கடவுள் எந்திரிக்கிற டைமா உனக்கு தெரியுமா? அந்த டைம்ல தான் கடவுள் பாப்பாரா அவங்கள, இல்ல பாக்குறது இல்லையா? கிறுக்குத்தனமா இருக்கு. உன் பிலீஃப்ல ஒன்னாரு, இல்ல சாப்பிடணும் இல்ல சாப்பிடக்கூடாது. அப்புறம் சாப்பிட்டேன்னா அப்புறம் இப்படி ஏன் சாப்பிட்டா, அப்படியே சாப்பிட்டா, இப்படி இந்த டைம்ல சாப்பிட்டா, இது நொட்டக்கூடாது. ஸோ இப்போ இப்போ புதுசா ஒரு இஷ்யூ எடுக்கிறான். சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க ஹிந்து முஸ்லீம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஹிந்துஸ் ஓட்டை யுனைட் பண்ணோம். இப்போ ஓப்பனா எச் ராஜா தான் ஓப்பனா சொல்ல, அந்த எச் ராஜாக்கு ரெண்டு கேஸ்ல தண்டனை கொடுத்தாச்சு. பெரியார் சிலை கேஸ்லயும் பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டு இருந்தா அப்படி. அப்புறம் இன்னொரு கேஸ் கனிமொழியை வந்து ரொம்ப கேவலமா பேசினதுக்கு இந்த ரெண்டு கேஸ்ல ஆறு ஆறு மாசம் தண்டனை கிடைச்சிருச்சு அந்த மனுஷனுக்கு. அந்த மனுஷன் இப்போ தண்டனை தண்டனை கிடைச்சிருச்சு, நான் ஜெயிலுக்கு போகணுமே, நம்ம தன்னை காப்பாத்தணும்ல, அதனால திருப்பரங்குன்ற இஷ்யூல என்னன்னா போய் பேசியிருக்கான். சோ இவங்க பொய், ஃபேக் நியூஸ், ஹேட் ஸ்பீச் ரெண்டையும் கலந்து இருக்கிற அரசியல் இருக்குல்ல, இந்த பருப்பு அவ்வளோ வேக மாட்டேங்குதுங்க. சவுத்தோட அயோத்தி திருப்பரங்குன்றம் ஆயிடுமா? டேய் கிறுக்கு பயலுங்களே, அப்படியெல்லாம் ஆவறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒண்ணு தமிழ்நாடு, இங்க இருக்கிற மக்கள் வடநாட்டு மக்கள் மாதிரி பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமாலாம் ஈடுபட மாட்டாங்க. அவனை கங்கையில கங்காவோட இன்னைக்கு செய்திங்க, C P C L central pollution control board laboratory சொல்லுது, தண்ணி குளிக்க கூட லாக்கி இல்லை.
தண்ணி குளிக்க கூட லாக்கி இல்ல, அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்க ஒரு சமூகம். அதுக்குன்னு நம்ம நம்ம தண்ணியை கெடுக்கிறது இல்லைன்னா நம்மளும் கெடுத்துட்டு இருக்கோம்.
இல்ல அண்மையில கூட வந்து ஒரு பூசாரியா அங்க ஜலசமாதி கூட பண்ணாங்க இல்லையா?
நம்மளும் நம்ம திருநெல்வேலி அது வேற தூக்கி போட்டான் உள்ள தண்ணிக்குள்ள. அயோத்தி அயோத்தி டெம்பிளோட சீஃப் பிரீஸ்ட வந்து தண்ணிக்குள்ளேயே போட்டு விட்டாங்க அப்படியே ராவா பணத்தை. ஸோ சி இங்க இங்கிருந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்ல வரல நான். இங்கேயும் நம்ம மலைகளை பாதுகாக்க வேண்டியது இருக்கு, நம்ம ஆறை பாதுகாக்க வேண்டியது இருக்கு. காவேரியில டைரக்டா டையிங் எஃப்ளூயன்ட் போட்டுட்டு இருக்கோம். பாலாறு ரிவரோட ரொம்ப லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் இப்போ வந்திருக்கு. கம்ப்ளீட்டா டேனரி எல்லாம் ரொம்ப டேஞ்சரஸா அதை நொறுக்கி இருக்கான்ட்டு. நேத்து வைகுண்டராஜன் மேல பீச் மினரலை வந்து நம்ம கெடுத்திருக்கோம், ரைட்? இதே முருகன் திருச்செந்தூர் கோயில், அவர் கடலை காப்பாத்துற முருக, அங்க அங்க வந்து பீச் மேன் சைன் மைனிங் அவ்வளவு அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, ரைட்? சோ இங்கேயும் நிறைய அட்டூழியம் இயற்கை மேல நடந்துட்டு இருக்கு. அந்த இயற்கை மேல நடக்கக்குள்ள நம்மளும் அதை பா முட்டாள்தனமா பார்த்துட்டு இருக்கோம், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அது பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவா முயற்சி எடுக்க மாட்டேங்கிறோம். இதெல்லாம் சிக்கல் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா ஒரு உச்சக்கட்ட முட்டாள்தனம்னு இருக்குல்ல, அது வடநாட்டுல அப்படி உச்ச கட்டத்துல இருக்கு. சோ அங்க நம்மள தள்ள பாக்குறான். இது அயோத்தியா மாத்திரலாமா, இத திருப்பூர் அயோத்தி இஷ்யூவா மாத்திரலாமா, போய் உடைக்கலாமா தர்காவை, அங்கிருந்து அகட்டிடலாமா? ஏய் ஏன்டா ஏன் இதுல என்ன கொஞ்சம் காவல்துறையோட ஹெல்ப் இருக்கு இவங்களுக்கு, அதனால தப்பிச்சுட்டு திரிஞ்சிட்டு இருக்கீங்க. இல்லாட்டி வாயை பொத்திட்டு இருக்கோம். ரொம்ப டேஞ்சரஸான ஆளுங்க. ஸோ இது தொடர்ந்து இந்த மதத்தை வச்சு மதத்தை வச்சு அரசியல் பண்றது இருக்குல்ல, எவ்வளவு கேவலம் தெரியுமாங்க. திருப்பியும் எஜுகேஷன்ல இதுல என்ன கூத்து இருக்குன்னா, என்ன பாக்குறதுல எஜுகேஷன்ல நார்த் இந்தியால ஒன்றும் பெருசா கிழிக்க முடியல. அதை பிரைவேடைஸே ஆக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம்ஸை வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் ஆக்குறான். ஸோ that சாதாரண மனிதர்கள், சாதாரண மக்கள், ரூரல் பேக்ரவுண்ட்ல இருந்து வரவங்க, பின்தங்கிய பேக்ரவுண்ட்ல இருந்து வரவங்க அதுக்குள்ள கிராக் பண்ணக்கூடாது. அது திருப்பியும் ரொம்ப நிச் சர்க்கிள்லயே போயிடணும். லா எக்ஸாம் கிளாட்டோட பேப்பரை நான் பார்த்தேன். கிளாட்டுன்ட்டு ஒரு எக்ஸாம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, சென்ட்ரல் லா அட்மிஷன் டெஸ்ட்ன்ட்டு. டாப் லா காலேஜஸோட அட்மிஷன் வேணும்னா அது மூலியமா தான் போய் ஆகணும். பயங்கரம் டிஃபிகல்ட்டா இருக்கு. கிராமத்துல இருக்க ஒரு மாணவன் உள்ள போக முடியாது, கிராக் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டா வச்சிருக்கான் கிளாட்டை. சரி வந்ததுக்கு அப்புறம் ஒன்னொன்னே டிஃபிகல்ட்டா வச்சிருக்கானா, சீட்ஸ் ஏன் கம்மியா வச்சிருக்கானா, சில பேர் மட்டும், சில சமூகத்துக்குள்ள இருந்து சேர்ந்த பேர் மட்டும் அதுக்கு படிப்புக்கு இருக்கணும், அந்த ஆக்சஸ் இருக்கணும். மீதி எல்லாம் உழைக்கணும். யாருக்காக? இந்த மக்களுக்காக உழைக்கணும். இந்த கிரீம் பர்சன்ட் இருக்குல்ல, மூணு பர்சன்ட், இந்த பனியா பார்ப்பனிய கும்பல் இருக்குல்ல, இவங்களுக்காக மீதி ஆளுங்களும் உழைச்சிட்டு இருக்கணும். கிளியர் என்ன அவங்களுக்கு இப்படிதான் இருக்கு, அதுல மாற்றமே இல்லை. சோ அதுல என்ன கொண்டு வரோம்னா, அதுல பாஷையை திரும்ப திரும்ப நுழைக்கிறான்.
ஏய், எங்க குழந்தைங்க ஆல்ரெடி கம்மியா படிக்க வைங்கடா, ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்குடா, நிறைய குழந்தைங்க கோட்டால சூசைட் பண்ணிக்கிறாங்க, குழந்தைங்க மேல மென்டல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கு, இயல்பாக்கணும். அதை விட்டுட்டு இன்னும் நாங்க சேர்த்துவோம், இன்னும் எக்ஸாம் வைப்போம், அஞ்சாவதுல எக்ஸாம் வைப்போம், எட்டாவதுல எக்ஸாம் வைப்போம், நாங்க ஹிந்தியும் சொல்லிக் கொடுப்போம், சன்ஸ்கிருதமும் சொல்லிக் கொடுப்போம். ஏன் வை
இப்போ அண்ணாமலை ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அதாவது ஏழை எளிய மாணவர்கள் வந்து படிக்கிறத மும்மொழி கொள்கையில அவங்க ஹிந்தி படிக்கிறத இல்ல மூணாவது மொழியா வேற ஏதோ ஒரு மொழியை படிக்கிறத வந்து இவங்க ஸ்டாப் பண்றாங்க. ஏன் இவங்க கூகுளோடைய பிரைவேட்
ஏழை எளிய மாணவர்கள் வந்து ஏழை எளிய மாணவர்கள் வந்து இங்கிலீஷும் தமிழும் ஒழுங்கா படிச்சுட்டாவே போதும். நம்ம குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் அதிகமா இருக்கு, இதுக்கு மேல இன்னும் ப்ரெஷர் போட்டு அவங்கள வந்து மென்டலி ரெக் ஆக்க வேணாம். உங்க மாதிரி நீ படிக்கல ஃபர்ஸ்ட் ஐபிஎஸ் அண்ணாமலை படிச்சிருக்கான சட்டத்தை, லைக் ஹைட்ஸ் இவன் எல்லாம் கல்வி பத்தி இவங்களுக்கு என்ன அருகது?
இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே ஒரு பக்கம் நிக்கிறாங்க, நாங்க ஒரு பக்கம் நிக்கிறோம், நாங்க மக்கள் பக்கம் நிக்கிறோம் அப்படின்ற.
B J boss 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 B J யாரு இவன் மக்கள் பக்கம் நிக்கிறானா? இவங்க மக்கள் இவங்க ஒரே பக்கம் நிக்கிறாங்க. சேட்டு குட்டிங்க, சேட்டுக்கு அடிமையா அடானி அம்பானிக்கு ஒரே பக்கம் நிக்கிறாங்க. இல்லாட்டி மோடி அமெரிக்கால போய் நம்ம நாடை வித்துட்டு வந்திருக்கா அப்படி அமெரிக்கா கிட்ட. இவன் மக்களுக்கு பெரிய துரோகம், விவசாயிகளுக்கு துரோகம், லேபருக்கு துரோகம், எந்த பகுதிக்கு துரோகம் பண்ணல இவங்க. கம்ப்ளீட் பிரைவேடைசேஷன் ஆக்கணும், எல்லாத்தையும் பிரைவேட் கையில கொடுக்கணும். கவர்மெண்டோட ப்ராஃபிட் ரன்னிங் இண்டஸ்ட்ரீஸ பிரைவேட் ஆளுங்க கொடுத்தது யாரு? இது எந்த அரசாங்கம் தான். இவன் எப்படி நான் மக்கள் கிட்ட மக்கள் பக்கம் நிக்கிறோங்கிறான்? எந்த விதத்துல நின்ன மக்கள் பக்கம்? ஒரு எடுத்துக்காட்டு காட்டேன்.
நீங்க ஹிந்தியை தாய்மொழியா கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இதுல எனக்கு இந்த என்இபி பாலிசியில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது திமுக திமுக கூட்டணி கட்சிகள் சொல்ல சொல்லக்கூடிய விமர்சனம் என்னன்னா, இவங்க வந்து ஹிந்திய மையமாக வைத்து சான்ஸ்கிரிட்டை கொண்டு வர ட்ரை பண்றாங்க, சான்ஸ்கிரிட் தான் வந்து உண்மையாலுமே எதிரி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதை நம்ம எப்படி
இல்ல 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 அப்படியெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க இந்த இஷ்யூவை. ரொம்ப சிம்பிளான இஷ்யூ. ரொம்ப சிம்பிளான இஷ்யூ என்னன்னா, ஹிந்தியை உள்ள கொண்டு வந்துட்டானா, ஹிந்தி ஒரு கம்பல்சரி லாங்குவேஜ் ஆனா அனைத்து எக்ஸாம் ஹிந்தியில வைப்பான். எனக்கு தாய்மொழியா இருக்கிற ஹிந்தியை வச்சு நான் எக்ஸாம் எழுதணும்னா, தமிழ் மாணவர், தமிழ் தாய்மொழியா வச்சிருக்கிற மாணவர் ஹிந்தியில எக்ஸாம் எழுதுனா எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன். இப்போ ஆல்ரெடி ஆல்ரெடி எங்க தமிழ் வந்து முக்கியமா தேவைப்படுதோ லாங்குவேஜ்ல, அங்கேயே ஹரியானாக்காரன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வேலை வாங்கிட்டு உட்காந்துருக்கான். நிறைய இன்சிடென்ட்ல பாக்குறோம். தமிழ்நாட்டுல இருக்க தமிழகர்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பை அவன் பறிக்கி பறிச்சுட்டு உட்காந்துருக்கான். எப்படிதான் தமிழ்ல நைன்டி எயிட் பர்சன்ட் வாங்கினான்டே நம்மளுக்கு புரியல. இங்க இருக்கிற மாணவன் அறுபது எழுபது பர்சன்ட் வாங்கிட்டு இருக்கான், அவன் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் வாங்கிட்டு உட்காந்துருக்கான். நீங்க அனைத்து எக்ஸாம்ல இது ஆல்ரெடி அமித்ஷா சொல்லிட்டாரு, அனைத்து எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ஹிந்தியில வைப்போம்னு சொன்னாரு. எப்படி அப்புறம் நீ உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்?
இது நடக்கிற காரியமா? யாருக்கு தாய்மொழி இல்ல, தமிழை மறந்துருங்க, தமிழை வந்து குப்பையில போடுங்க, ஹிந்தியை தாய்மொழியா எடுத்துக்கலாம் எல்லாமே. ஆஹ் அப்போ ஹிந்தியை ஏத்துக்கிட்டு எல்லா எக்ஸாம் ஹிந்தியில கொடுக்கலாம். நடக்குமா? வாய்ப்பு இருக்கா? சான்ஸ் இருக்கா? விட்டுருவீங்களா? ஏய், பைத்தியக்காரத்தனமா பேசக்கூடாது. அண்ணாமலை கிட்ட ரிக்வெஸ்ட் இருக்கு, நீ சேட்டுக்குட்டிக்கு நீ அடிமையா இருக்க, எல்லாத்துக்கும் தெரியும், தமிழை நாசம் பண்ணாத. சும்மா நரேந்திர மோடி ரெண்டு மூணு தாட்டி தமிழ் தமிழ் அப்படி பேசிட்டா மட்டும் ஆகாது. பணத்தை எல்லாத்தையும் எடுத்து சன்ஸ்கிருத் கொடுப்ப, ஹிந்தி பிரச்சார சபா கொடுப்ப, ஹிந்தி கொடுப்ப. இங்க இங்க இருக்கிற கொடுத்த சில கோடி பணத்தை வாரணாசியில செலவு பண்ணியிருக்கான் தமிழ் சங்கம் பேர்ல. இங்க தமிழுக்கு ஒதுக்குன சில சில்லற கோடியும் அங்க செலவு பண்ணிவிட்டான். அப்புறம் இந்த லொல்லுக்கெல்லாம் இடம் இல்லை. சோ பாஸ், இவங்க தொடர்ந்து ஏதோ ஒரு பரபரப்பு பரபரப்பு பரபரப்புல மக்களை வைக்கணும்னு நினைக்கிறாங்க, வைக்க முடியுது இவங்களால. அதுக்கு ஒரு பெரிய வணக்கம் இவங்களுக்கு, அதுல மாற்றமே இல்லை. பட் இந்த நாட்டுக்கு தேவைப்படுற வளர்ச்சி திட்டம், பணம், பொருளாதாரம், ஷேர் மார்க்கெட்டு, வேலை வாய்ப்பு, இது மேல கொஞ்சம் கவனிச்சு வேலை செஞ்சா நல்லா இருக்கும்.
ராம சீனிவாசனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இப்ப அது சமூகத்துல என்ன பாதிப்பும் ஏற்படுத்தாத நினைக்கிறீங்க? நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, இது மொல்ல ஸ்லோ பாய்சன். இதெல்லாம் மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா தூவி விடுறது. ஹலால் இஷ்யூ, திருப்பரங்குன்றம் இஷ்யூ, சிக்கந்தர் மலை இஷ்யூ, இப்படி பண்ற இஷ்யூ, அப்படி பண்ற இஷ்யூ, ஒண்ணு ஒண்ணும் அப்படி திணிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை கலக்கிட்டு ஓடி போயிடுவான். இது ஆர்எஸ்எஸோட ஸ்ட்ராட்டஜி. அது ஒட்டு மொத்தமா ஒரு நாள் வெடிக்கும் வெடிக்கும்னு உட்கார்ந்துட்டு இருப்பான் வெடிக்கிற வரைக்கும். சிம்பிளான விஷயம், அவ்வளவுதாங்க. Is Tamil Nadu stupid enough to accept their politics or not is the question. வரகாலம் சொல்லும் நம்ம எவ்வளவு முட்டாளா இருக்கோம், எவ்வளவு காமன் சென்ஸ் வச்சிருக்கோம், வரகாலம் சொல்லிடும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.